முன்தினம் இரவு கல்லூரி மாணவர் உள்ளிட்ட 2 இளைஞர்கள் சாராய வியாபாரிகளான அந்த ஒரே குடும்பத்தை சார்ந்த மூவரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்த அந்த சம்பவம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பல அரசியல் கட்சி பிரமுகர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில உறவினர்கள் பிரேத பரிசோதனைக்கு முன்பும் பல மயிலாடுதுறை மாவட்ட மருத்துவமனையை முற்றுகையிட்டும் தொடர்ந்து பிரச்சனைகள் பேசி வந்த நிலையில மாவட்ட கண்காணிப்பாளர் திரு ஸ்டாலின் அவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உறவினர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். முதற்கட்ட பேச்சுவார்த்தை சரியான முடிவு எட்டாத நிலையில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு மாலையும் திரு SP Stalin அவர்கள் உறவினர்களை சந்தித்து பேசினார். மாலை பேச்சுவார்த்தையில் உடன்பட்டு இறந்த ஹரிசக்தி மற்றும் ஹரிஷின் உறவினர்களிடம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பேசிய நிலையில் பிரேத பரிசோதனைக்கு பிறகு